السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لمسجد أسس على تقوى فيه رجال يحب أن يتطهروا الله يحب المتطهرين. وقال رسول الله صلى الله عليه وسلم: أدبوا أولادكم فإن خير الموهبة على الوالد أدب لولده أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக்குக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் இஸ்லாமில் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்றல்லவட்டுமாக்குக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைர்களையும், எல்லா பரக்கத்துகளையும், எல்லா ரஹ்மத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்திற்கு எத்தனையோ சிறப்புகளும் தனித்தன்மைகளும் உண்டு.
இஸ்லாமிய மார்க்கம் அது பிற சமுதாயங்களிலிருந்து பிற சமயங்களிலிருந்து வேறுபட்டு நிற்பதற்கு எத்தனையோ காரணங்களையும் தனித்தன்மைகளையும் கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய மார்க்கம். அப்படி இஸ்லாமிய மார்க்கத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு தனித்தன்மையாக இஸ்லாமிய மார்க்கம்னா இப்படித்தான் இருக்கும் என்று அடையாளம் காணுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. குர்ஆன் இருக்கு, ஹதீஸ் இருக்கு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறைகள், இப்படி நிறைய தனித்தன்மைகளை கொண்டிருக்கின்ற மார்க்கத்தில் இஸ்லாமிய மார்க்கத்திற்கான ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னு சொன்னா, ஒரு ஜமாத்தாக ஒரு மஹல்லாவாக வாழ்வது இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஒரு தனித்தன்மை. எங்கு சென்றாலும் அல்லது எந்த இடத்திற்கு சென்றாலும் நாம் சார்ந்திருக்கின்ற அல்லது நம்மை உருவாக்கிய அல்லது நாம் பிறந்து வளர்ந்த அந்த பகுதி அல்லது நாம் நம்முடைய வாழ்க்கையோடு இணைத்து கொண்ட பள்ளிவாசல்கள் அல்லது என்ன சொல்ல போனா நம்ம ஊரு, நம்ம பகுதி, நம்ம மஹல்லா அப்படின்னு சொன்னா எந்தெந்த வெளியூர்களுக்கு எல்லா வெளி நாடுகளுக்கு செல்கின்ற பொழுது ஒரு விதமான ஏக்கம் இருக்கும். இந்த வருஷம் நோன்பை வந்து நம்ம மஹல்லால நம்ம பள்ளிவாசல்ல நம்ம கழிச்சிருக்கலாம். இது இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஒரு தனித்தன்மை. மஹல்லாவாக ஒரு மஸ்ஜித், அந்த மஸ்ஜிதை சுற்றி இருக்கக்கூடிய மஹல்லா வாசிகள், அந்த மஸ்ஜிதோடு தங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையை இணைத்து கொண்ட அந்த மக்கள், இவங்களெல்லாம் மஹல்லா வாசிகள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவார்கள். இப்போ ஒரு மஹல்லாவாக நாம் வாழுகின்ற பொழுது இஸ்லாமிய மார்க்கம் காட்டி தந்திருக்கின்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இது போன்ற மஹல்லாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. ஒரு பள்ளிவாசல் அமைச்சு அந்த பள்ளிவாசலை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் அந்த பள்ளிவாசலோடு தொடர்புடையவர்களாக இருக்கணும், அந்த பள்ளிவாசலுடைய மஹல்லா வாசிகளாக அந்த மக்கள் இருக்கணும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்ததோடு பல கட்டமைப்புகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஹல்லாவிற்கு ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கின்றார்கள். இப்ப நாம வெளி உலகத்திலிருந்து பார்க்கும் பொழுது நமக்கு சாதாரணமாக மஹல்லா அப்படின்னு சொன்னா நம்ம மஹல்லா ஆரோக்கியமா இருக்கு அப்படின்றத நாம ஒரு தவறான கண்ணோட்டத்தில் நாம விளங்கி இருக்கலாம். பள்ளிவாசல் வந்து நல்ல உயர்ந்த பள்ளிவாசல்கள், குளிரூட்டப்பட்ட பள்ளிவாசல்ல நம்ம பள்ளிவாசல் அப்படி இருக்குது, அதிகமான நபர்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு பள்ளிவாசல்களா, இதுவெல்லாம் ஒரு மஹல்லாவினுடைய ஒரு பள்ளிவாசலினுடைய ஆரோக்கியத்தை வெளிக்காட்டக்கூடிய ஒரு தன்மைகளாக நாம் விளங்கிக்கிட்டு இருக்கிறோம்.
ஏன்னா இது சாதாரணமாக இன்னைக்கு வக்ஃபு திருத்த சட்ட மசோதா அப்படின்ற ஒரு சட்டம் கொண்டு வந்தார்கள், அது நடைமுறைக்கு வந்தது வரவில்லை என்பதை தாண்டி இன்னைக்கு இந்த பள்ளிவாசல்களோடு தொடர்புடைய எல்லா விஷயங்களும் எதிரிகளால் குறிவைக்கப்படுகின்றது. அப்புறம் ஒரு மஹல்லா வாசியாக நான் என்னுடைய பள்ளிவாசலோடு எப்படி தொடர்பில் இருக்கின்றேன், என்னுடைய பள்ளிவாசலை பாதுகாப்பதற்கு எல்லோருக்கும் பொறுப்பு. இந்த மஹல்லா வாசிகள் அனைவருக்கும் இந்த பள்ளிவாசல் சார்ந்திருக்கின்ற விஷயங்களை பாதுகாக்கின்ற பொறுப்பு எல்லோருக்கும் கடமை. அப்ப நான் சார்ந்திருக்கின்ற இந்த மஹல்லாவை, இந்த பள்ளிவாசலை ஆரோக்கியமாக என்னுடைய மஹல்லாவை கட்டமைப்பதற்கு என்னால் என்ன முடியும், என்ன திட்டங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைமுறைப்படுத்தினார்கள் என்று ஒரு சின்ன ஒரு சிந்தனையாக நாம் இன்றைய தினம் யோசித்து பார்க்க வேண்டும். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம பள்ளிவாசலுடைய மினாரா வானத்தை முட்டி கொண்டு நிற்கின்றது, குளிரூட்டப்பட்ட வசதியோடு நம் பள்ளிவாசலை அமைத்திருக்கின்றோம், இதுதான் நம்முடைய மஹல்லா ஆரோக்கியமாக இருப்பதற்கான அடையாளம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு மஹல்லா, ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள், அந்த மக்களுடைய வாழ்வாதாரங்கள், வாழ்வினுடைய தன்மைகள், இதுவெல்லாம் இந்த பள்ளிவாசல் இப்படி அமைந்திருக்கின்ற அந்த விஷயத்தை பொறுத்து தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள் அல்ல. ஒரு மஹல்லா ஆரோக்கியமா இருக்குன்னா இதுவெல்லாம் ஒரு பகுதி. இந்த மஹல்லாவுடைய மக்கள் பொருளாதார வசதி படைத்திருக்கின்றார்கள் என்பதற்கான அடையாளமாக இந்த பள்ளிவாசல்கள் இப்படி குளிரூட்டப்பட்ட வசதி, அதே போன்று மினாராக்கள், உயர்ந்த மினாராக்கள் எல்லாம் இது மஹல்லாவினுடைய ஆரோக்கியத்தை வெளிக்காட்டக்கூடிய ஒரு பகுதியாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். உண்மையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைத்த மஹல்லாவாக, அந்த மஹல்லா வாசிகளாக மஸ்ஜித் நபவியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கட்டமைத்தார்களோ அப்படிப்பட்ட பள்ளிவாசல்களாக நம்முடைய பள்ளிவாசல்கள் இருக்கின்றதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டியது இந்த மஹல்லா வாசியின், ஒவ்வொரு மஹல்லா வாசியினுடைய உன்னதமான கடமையாக இருக்கின்றது. என ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலோடு தொடர்புடைய மக்கள் அவர்கள் சிறந்து விளங்குகிறார்கள் என்று சொன்னால் அந்த மஹல்லா அல்லாஹ் தஆலாவிற்கு மிகவும் பிடித்தமான மஹல்லாவாக மாறுகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு செல்வதற்கு முன்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறங்கி வேலை செய்து கற்களை சுமந்து கட்டிய பள்ளிவாசல் குபா பள்ளிவாசல். இந்த குபா பள்ளிவாசல் குறித்து அல்லாஹ் தஆலா குர்ஆனில் அறிமுகப்படுத்துகின்ற பொழுது, லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா, தக்வாவின் மீது, இறையச்சத்தின் மீது கட்டமைக்கப்பட்ட பள்ளிவாசல். ஃபீஹி ரிஜாலுன், அந்த பள்ளிவாசலை சுத்தி சில மஹல்லா வாசிகள் இருக்கிறாங்க. அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா யுஹிப்பு ஐயத்துதஹர், அவர்கள் சுத்தமாக இருப்பதை அந்த மஹல்லா வாசிகள் விரும்புகின்றார்கள்.
ஃபீஹி ரிஜாலும் யுஹிப்பு யத்தஹரு. அந்த பள்ளிவாசல் குபா பள்ளிவாசலை சுற்றி இருக்கக்கூடிய மஹல்லா வாசிகளை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் அறிமுகப்படுத்துகிறான். அந்த குபா பள்ளிவாசலை சுற்றி இருக்கக்கூடிய மஹல்லா மக்கள் எல்லாம் சுத்தமா இருக்கிறத விரும்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்னல்லாஹ் யுஹிப்புல் முத்தஹிரீன். இந்த மாதிரி யார் யாரெல்லாம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்களோ எல்லோரையும் அல்லாஹ் விரும்புவதாக குர்ஆனில் ரப்புல் ஆலமீன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு செல்வதற்கு முன்னால் கட்டிய பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலை சுற்றி இருக்கக்கூடிய மஹல்லா வாசிகளை குறித்து ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் பேசுகின்றான். இது ஏதோ பள்ளிவாசலை சிறப்பாக நிர்ணயிக்கின்ற அந்த விஷயங்கள் அல்லது பள்ளிவாசலோடு தொடர்புடைய விஷயங்கள் எல்லாம் நாம் இன்னைக்கு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா, இது ஒரு குறிப்பிட்ட நிர்வாகம் சார்ந்த ஒரு விஷயமாக இன்னைக்கு என்ன செய்யறோம்னு சொன்னா, நாம் சர்வசாதாரணமா இந்த மஹல்லா மேம்பாடு, மஹல்லாவை உயர்த்துகின்ற அந்த விஷயங்களை வெறும் ஏதோ அவர்களுக்கு மட்டும் பொறுப்பு இருப்பதாக நாம் கடந்து சென்று விடுகின்றோம். இந்த மஹல்லாவை மேம்படுத்துவது என்பது, மஹல்லாவை சரிப்படுத்துவது என்பது, மஹல்லாவை உயர்ந்த மஹல்லாக உருவாக்குவதற்கான பாதையில் இந்த மஹல்லாவாசிகளாக யார் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அனைவருக்கும் பொறுப்பு இந்த மஹல்லாவை மேம்படுத்துவது. இப்ப மஸ்ஜித் நபவி குறித்து அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது, மஸ்ஜித் நபவியை சுற்றி ஒரு சில மக்கள் இருக்கிறாங்க, அவர்களும் சிறந்த மக்கள் என்பதாக ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல குபா பள்ளிவாசலை சுற்றி இருக்கக்கூடிய மஹல்லாவாசிகள் குறித்தும், அதே போன்று மஸ்ஜித் நபவியை சுற்றி இருந்த மஹல்லாவாசிகள் குறித்தும் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் அறிமுகப்படுத்தி பேசுவதனுடைய பின்னணியில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்ல வருகின்றான்? ஒரு மஹல்லா அது சிறந்த மஹல்லாவாக ஆக வேண்டும் என்றால் ஒரு சில குணங்களை, ஒரு சில விஷயங்களை அந்த மஹல்லா சரியான முறையில் பின்பற்றுகின்றதா என்பதாக சிந்தித்து பார்த்து செயல்பட்டு அந்த விஷயங்களை இந்த மஹல்லா வாசிகள் தங்களுடைய வாழ்க்கையோடு இணைத்துக் கொண்டால் நிச்சயம் அது சிறந்த மஹல்லாவாக மாறும். இப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இபாதத்துகளை, ஆன்மீகத்தை போதித்தார்கள் என்பதையும் தாண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் வாழ்ந்த 10 ஆண்டு காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவி, அந்த பள்ளிவாசலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மக்களை, அந்த மஹல்லா வாசிகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேம்படுத்தினார்கள். இன்னைக்கு அந்த மார்க்கத்தினுடைய அடிப்படையினுடைய பின்னணியில் வரக்கூடிய நாம் நம்முடைய மஹல்லாக்கள் சார்ந்த விஷயத்துல நம்முடைய பள்ளிவாசலினுடைய பாதுகாப்பு, பள்ளிவாசல் சார்ந்திருக்கின்ற மக்களினுடைய பாதுகாப்பு குறித்து நாம் கொஞ்சமாவது சிந்தித்து பார்க்க வேண்டும். குறைந்தபட்சம் சிந்தனை செய்யக்கூடியவர்களாவது நாம் மாற வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைத்த உயர்ந்த மஹல்லா, முதலாவதாக ஒரு 6 விஷயங்கள் ஒரு மஹல்லாவில் இருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அந்த மஹல்லா சார்ந்திருக்கின்ற பள்ளிவாசலும் அந்த பள்ளிவாசல் சார்ந்திருக்கின்ற மக்களும் உயர்ந்த மக்களாக இருப்பார்கள். ஒரு 6 விஷயங்கள் இருந்துச்சுன்னா இன்னைக்கு வருத்தத்திற்குரிய விஷயம், இன்னைக்கு நம்முடைய பள்ளிவாசல் சார்ந்திருக்கின்ற மக்களை பாதுகாக்கின்ற அந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி பள்ளிவாசல்களை பாதுகாப்பது என்பது ஒரு பெரிய பொறுப்பாக நம்முடைய கண் முன்னாடி வந்து நிற்குது. இந்த வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு பின்னால் அவர்கள் வைத்திருக்கின்ற ஒரு 100 ஆண்டு கால இலக்கிற்கு நம்முடைய பள்ளிவாசலும் பலியாகும் என்ற ஒரு கவலையோடு இந்த விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும். உயர்ந்த மஹல்லாவாக, மேம்பட்ட மஹல்லாவாக மாறுவதற்கு, மாற்றுவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வடிவமைத்த திட்டங்கள் முதல் திட்டம் என்னன்னு சொன்னா, அந்த மஹல்லா சார்ந்திருக்கின்ற, அந்த பள்ளிவாசல் சார்ந்திருக்கின்ற மக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பள்ளிவாசலை சுற்றி இருக்கக்கூடிய மஹல்லா வாசிகள்ல 100% அடிப்படை கல்வி என்று சொல்லக்கூடிய மார்க்க கல்வியோடு சேர்த்து அந்த மக்கள் கல்வியில் எந்த அளவிற்கு பயணிக்கின்றார்கள் என்கின்ற ஒரு விஷயத்தை அடிப்படையாக வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஹல்லா வாசிகளை கட்டமைத்தார்கள். முதலாவதாக அந்த மஹல்லா வாசிகள் நம்ம சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் எல்லாரும் அடிப்படையாக மார்க்க கல்வியை தெரிந்திருக்கின்றார்களா? அடுத்த கட்டமாக உயர்கல்வியில நம்முடைய பிள்ளைகள் எந்த அளவிற்கு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள்? இந்த ஒரு விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதன் முதலாக கட்டமைத்தது கல்வி சார்ந்த கட்டமைப்பு. இன்னைக்கு வருத்தத்திற்குரிய விஷயம், வெளிப்படையாக சொல்லணும்னு சொன்னா, நம்ம மஹல்லாக்கள்ல நிறைய பட்டதாரிகள் அவர்கள் படித்த படிப்பிற்கும் அதே போன்று அவர்கள் செய்கின்ற வேலைக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கும். நிறைய பட்டதாரிகள் இன்னைக்கு பல கடைகள்ல உதவியாளர்களா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவ்வளவு செலவழித்து குடும்பம் பெரிய கஷ்டத்திற்கு பின்னால் படிக்க வைத்த அந்த பிள்ளைகள் அவர்கள் பார்க்கக்கூடிய வேலை படிப்பிற்கும் சம்பந்தம் இல்லாத வேலையாக இருக்கின்றது. என்ன காரணம்? அவர்கள் சரியான முறையில் வழிகாட்டப்படவில்லை என்பதையும் தாண்டி இன்னைக்கு பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல அக்கறை இல்லாத பெற்றோர்களாக மாறி வருகிறார்களோ என்று யோசிக்க தோன்றுகின்றது. நம்ம மஹல்லா ஆரோக்கியமான மஹல்லாவாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய பிள்ளைகள்கிட்ட 100% அடிப்படை கல்வி, மார்க்க கல்வியாக அவர்களிடத்தில் அந்த குர்ஆனுடைய அடிப்படை கல்வியை நம்ம பிள்ளைகள் கற்றிருக்கின்றார்கள் என்பதாக யோசித்து பார்க்க வேண்டும். இந்த ஒரு விஷயத்தை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதன் முதலாக கையில் எடுத்தார்கள். அடிப்படை கல்வியாக மார்க்க கல்வியை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மஹல்லாவாக நாம் மாறணும். ஒரு 30 வருஷத்துக்கு பின்னாடி நம்முடைய வாலிபர்கள் ஒரு இயக்கம் சம்பந்தப்பட்ட ஒரு சோதனையாக நம்முடைய மார்க்கத்துக்கு இருந்துச்சு. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய வாலிபர்களுடைய வாழ்க்கை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, இப்ப இருக்கக்கூடிய வாலிபர்களை தாண்டி அந்த காலத்துல வாழ்ந்த வாலிபர்கள்லாம் இயக்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு சோதனை காலமாக இருந்துச்சு. எந்த இயக்கத்தில் சேரலாம், எப்படிப்பட்ட நபர்களாக நாம் உருவாகலாம் என்று ஒரு இயக்கம் சார்ந்த சோதனை 30 வருடங்களுக்கு முன்னால் நம்முடைய சமுதாயத்தில் இருந்துச்சு. ஆனால் தற்போது நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய வாலிபர்களை யோசித்து பொழுது அவர்கள் ஆடை ரீதியாக அப்படியே கலாச்சாரங்கள் மாறுகிறது, ஆடை ரீதியாக மாறி இருக்கின்றார்கள், சிகை அலங்காரம் ரீதியாக நம்முடைய இளைய சமுதாயம் மாறி இருக்கின்றது. இருசக்கர வாகனத்தின் மீது அதிக மோகம் கொண்ட சமுதாயமாக நம்முடைய வாலிப சமுதாயம் மாறி வருகின்றது என்பதையும் தாண்டி எது ஹராம் என்று வெளிப்படையாக சொல்லப்பட்டதோ அப்படி பச்சை குத்தக்கூடிய ஒரு சமூகமாக நம் வாலிப சமூகம், குறிப்பாக நம்முடைய மஹல்லாக்கள் நிறைய வாலிபர்கள் டேட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதிய கலாச்சாரத்தை கையில் எடுத்து பயணிக்கின்றார்கள். முழுவதுமாக ஹராம் என்று தெள்ள தெளிவாக வெளிப்படையாக சொல்லப்பட்ட அந்த விஷயத்தை அதை ஒரு ஒரு கலாச்சார முன்னேற்றமாக எடுத்து நம்முடைய வாலிபர்கள் பயணிக்கின்றார்கள். மிக வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, நாம் அந்த அடிப்படை கல்வியாக குர்ஆனுடைய கல்வி அந்த பிள்ளைகளுக்கு போதிக்கப்பட்டுள்ளதா என்பதை சிந்திப்பதையும் தாண்டி அவர்களிடத்தில் ஒரு தவறு வெளிப்படுகின்ற பொழுது இருசக்கரமான ரீதியாக அல்லது வேறு சில விஷயங்கள் ரீதியாக நம்முடைய வாலிபர்களிடம் தவறுகள் ஏற்படும் பொழுது அதை விமர்சனம் செய்யக்கூடிய மக்களாக மாறியிருக்கின்றோம் என்பதையும் தாண்டி அவர்களுக்கு அடிப்படை கல்வியாக மார்க்க கல்வி கொடுக்கப்பட்டுள்ளதா என்று உறுதி செய்யப்படாத வரை நம்முடைய மஹல்லாக்கள் இருக்கக்கூடிய பிள்ளைகளிடத்தில் கண்டிப்பாக மார்க்க கல்வி கொடுக்கப்படாத வரை உயர்ந்த சமூகமாக நம்முடைய மஹல்லாவை கட்டமைக்க முடியாது. இமாம் அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட ஒரு மனுஷர் வர்றாரு. வந்து அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட சொல்றாரு, இன்ன ரஜுலன், ஒரு மனுஷர் வந்து சொல்றாரு, லத்தம் அபாஹு, பிள்ளை பெற்றோரை திட்டுவதாகவும் அந்த பையன், அந்த நபருடைய பையன் வந்து என்னை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கான், என்னை அடிக்கிறது கையெல்லாம் ஓம்புறான் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய பெற்றோர்களுடைய மனக்குமுறலாக எது இருக்கின்றதோ அன்றைய காலத்துல அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கிட்ட அந்த ஒரு நபர் வந்து தன்னுடைய பிள்ளையை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றாரு. சொல் பேச்சே கேட்க மாட்டேன்றான், லத்தமா பாஹு, என்னை வந்து எதிர்த்து பேசுறான், என்ன ரொம்ப சத்தமா பேசுறான், என்னை அடிக்கிறதுக்கு வர்றான் அப்படின்ற மாதிரி அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்ட்ட அந்த வயோதிகர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணும் பொழுது அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டாங்களா, முதலாவதாக கேட்ட கேள்வி, உன்னுடைய பிள்ளைக்கு குர்ஆனுடைய கல்வியை நீ கொடுத்திருக்கிறாயா? அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டாங்க. அப்ப அந்த நபர் சொன்னார், இல்ல, நான் கொடுக்க மறந்து விட்டேன். நிச்சயமாக எந்தெந்த பிள்ளைகளிடத்தில் குர்ஆனுடைய கல்வி அடிப்படை கல்வியாக போதிக்கப்படவில்லையோ அந்த பிள்ளைகள் அனைவரும் பெற்றோர்களுக்கு எதிர்ப்பாக செயல்படக்கூடிய பிள்ளைகளாக மாறுவார்கள். இது பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி. நீங்க நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய பேச்சை கேட்கல, நம்ம பிள்ளைகள் நமக்கு மாறு செய்கின்றார்கள், நம்மை எதிர்க்கின்றார்கள் என்பதை தாண்டி அவர்களுக்கு சரியான முறையில் பெற்றோர் என்ற அடிப்படையில் குர்ஆனினுடைய கல்வியை அடிப்படை கல்வியாக, மார்க்க கல்வியை அடிப்படை கல்வியாக நம்முடைய பிள்ளைகளுக்கு சரியான முறையில் கொடுத்திருக்கின்ற பெற்றோராக நாம் இருக்கின்றோமா என்பதாக நாம் யோசித்து பார்க்க வேண்டும். வருத்தத்துக்குரிய விஷயம், நம்முடைய மஹல்லாக்கள் இருக்கக்கூடிய பிள்ளைகள்ல வெறும் ஒரு 23% பிள்ளைகள் மட்டுமே நம்ம மதரசாக்கு வர்றாங்க. மற்ற மதரசாக்களுக்கும் அல்லது இதர பிற நிகழ்ச்சிகளுக்கு இத்தனை பிள்ளைகளை, இவ்வளவு எண்ணிக்கையுடைய பிள்ளைகளை பெற்றிருக்கின்றன. அந்த நிகழ்ச்சிகளுக்கும் மதரசாக்களுக்கும் வரக்கூடிய பிள்ளைகள் 23% தான். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல எப்படி நம் மஹல்லா உயர்ந்த மஹல்லாவாக உருவாக முடியும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாக தன்னுடைய மஹல்லாவை மஸ்ஜித் நபவியை சார்ந்திருக்கின்ற மக்களை உயர்ந்த மக்களாக உருவாக்குவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையில் எடுத்த முதல் விஷயம் அடிப்படை கல்வியாக 100% அடிப்படை கல்வியாக மார்க்க கல்வியை அந்த பள்ளிவாசல் சார்ந்திருக்கின்ற குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும். இன்னைக்கு வருத்தத்திற்குரிய விஷயம், இதை கொடுப்பதற்கு பள்ளிவாசல் தயாராக இருந்தாலும் அதை பயன்படுத்திக் கொள்வதற்கு பெற்றோர்கள் தயாராகவில்லை. இது வருத்தத்திற்குரிய விஷயமாக பார்க்க வேண்டும். ஒரு இப்ப உள்ள காலத்தில் எப்படி இருக்குன்னா, ஒரு 30 வருடங்கள் கழித்து நாம் குழந்தைகளாக பார்க்கக்கூடிய பிள்ளைகள் அவர்கள் வாலிபர்களாக மாறுகின்ற பொழுது எந்த அளவிற்கு இன்னைக்கு சமுதாயத்தில் நிறைய விஷயங்கள் கேள்விப்படுறோம். பள்ளி மாணவன் வரும் பொழுது தன்னுடைய வகுப்பறைக்கு ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு வந்தான், சக மாணவனை வெட்டி விட்டான் என்பதாகவும், அல்லது பல நபர்கள் சேர்ந்து ஒவ்வொரு இருசக்கர வாகனத்தில் பயணித்து பல விபத்துகளை ஏற்படுத்தி விட்டார்கள் என்று நிறைய செய்திகள், பள்ளி மாணவர்கள் குறித்த செய்திகளை நாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இந்த செய்திகளுக்கு நம் சமுதாய மாணவர்களும் விலக்கு இல்லை. எங்கே தவறிழைக்கின்றோம்? அந்த நம் பிள்ளைகளுக்கு சரியான முறையில் அடிப்படை கல்வியாக மார்க்க கல்வி கொடுக்கப்படாததுதான் இது போன்ற இழிவான நிகழ்வுகளுக்கு அடிப்படை காரணமாக அமைகின்றது. பெற்றோர்கள் அனைவரும் தங்களுடைய பிள்ளைகள் அடிப்படை கல்வியாக மார்க்க கல்வியை கற்றிருக்கின்றார்களா என்று உறுதி செய்யாதவரை உங்களுடைய பிள்ளை பாதுகாப்பான, ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் உங்களுடைய பிள்ளை பாதுகாப்பான சூழலில் வளர வேண்டும் என்றால் இந்த விஷயத்துல தன்னுடைய பிள்ளைக்கு அடிப்படை கல்வியாக மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கின்ற விஷயத்துல ஒரு பொழுதும் பெற்றோர்கள் சமரசம் செய்து கொள்ளக்கூடாது. உஸ்மானிய ஹிலாஃபத்தை வீழ்த்துவதற்காக வேண்டி பிரெஞ்சுக்காரர்களும் ஆங்கிலேயர்களும் ஒரு ஆய்வு நடத்துறாங்க. உஸ்மானிய ஹிலாஃபத்தை வீழ்த்துவதற்காக வேண்டி ஆய்வு செய்கின்ற பொழுது அவங்க பார்க்கிறாங்க, எல்லா இடங்களிலும் உஸ்மானிய ஹிலாஃபத்தினுடைய ஆட்சி காலத்துல எல்லா இடங்களிலும் இஸ்லாமியர்கள் தான் சிறந்த மனிதர்களாக வாழ்ந்தார்கள். கிட்டத்தட்ட அண்டார்டிக் பெருங்கடலிலிருந்து இந்தியா வரைக்கும், அதே போன்று உலகத்தினுடைய கடைசியாக கருதக்கூடிய ஆஸ்திரியாவினுடைய வியன்னா வரைக்கும் எல்லா இடங்களிலும் இஸ்லாமியர்கள் தான் சிறந்த நபர்களாக, ஆட்சியாளர்களாக, அறிவில், ஆன்மீகத்துல எல்லா துறைகளிலும் சிறந்த நபர்களாக மாறினாங்க. அப்ப பிரெஞ்சுக்காரர்களும் ஆங்கிலேயர்களும் இந்த விஷயத்தை வீழ்த்த வேண்டும், இது எப்படி வீழ்த்துவது என்று ஒரு மிகப்பெரிய ஆய்வு நடத்தப்பட்டது.
அந்த ஆய்வினுடைய முடிவுல அவர்கள் ஒரு விஷயத்தை பதிவு செய்தார்கள். எப்படி முஸ்லீம்கள் எல்லா துறைகளிலும் இது போன்ற சிறந்த விற்பனர்களாக, சிறந்த நபர்களாக முஸ்லீம்கள் மாறுவதற்கான காரணம் என்ன என்று ஆய்வு செய்து கடைசியில் அவங்க சொன்ன விஷயம், ஒரு முஸ்லீம் அவன் பிறந்து கிட்டத்தட்ட 3 வயதிலிருந்து 14-15 வயது வரை அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றது. ஒரு குழந்தை பிறந்திலிருந்து 3 வயதிலிருந்து 14 வயது வரைக்கும் அந்தந்த பள்ளிவாசல்களில் நடத்தப்படுகின்ற குத்தாப் அப்படின்னு சொல்லுவாங்க ஆரம்ப காலகட்டத்தில். நாம இன்னைக்கு மக்தப் மதரசான்னு சொல்றோமே, இந்த விஷயங்கள் எல்லாம் உஸ்மானிய ஹிலாஃபத்துல குத்தாப்னு இருந்துச்சு. இந்த குத்தாப் அப்படின்னு சொல்லக்கூடிய பள்ளிவாசல்களில் நடைபெறக்கூடிய மதரசாவில் சென்று அடிப்படை கல்வியாக குர்ஆனினுடைய கல்வியை சரியான முறையில் முஸ்லீம்கள் பெற்றதனால், சரியான முறையில் குர்ஆனினுடைய அடிப்படை கல்வியை முஸ்லீம்கள் கற்றுக்கொண்டதனால் இன்றைய காலத்தில் முஸ்லீம்களை வீழ்த்துவது மிக பெரும் சவாலாக இருக்கின்றது என்பதை தாண்டி உலகத்தினுடைய எல்லை வரைக்கும் இஸ்லாமியர்கள் தான் சிறந்த நபர்களாக உருவாகின்றார்கள் அப்படின்ற அந்த விஷயத்தை அவங்க தங்களுடைய ஆய்வினுடைய முடிவுல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இஸ்லாமிய மார்க்கம் இவ்வளவு வீழ்ச்சியா, கலாச்சார வீழ்ச்சியா, இன்னைக்கு வாலிபர்கள் ஒரு விதமான ஒரு போக்கை கடைபிடிப்பதற்கு காரணம் நிச்சயமாக அவர்களுடைய உள்ளத்துல கல்வி, அடிப்படை கல்வியாக குர்ஆன் சரியான முறையில் போதிக்கப்படாததுதான் காரணம். இங்கே பள்ளிவாசல் அதை போதிப்பதற்கு தயாராக இருந்தாலும் அதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வதற்கு பெற்றோர்கள் இந்த விஷயத்தில் சரியான முடிவை எடுக்காமல் இருப்பதே அதற்கு காரணம். அடிப்படை கல்வியாக மார்க்க கல்வி 100% தீன் அந்த மஹல்லாவில் இருக்கிறதா என்பதை உறுதி செய்கின்ற விஷயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரியான முறையில் இருந்தார்கள். ஏன்னா ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பாங்க, தரக்து ஃபீக்கும் அம்ரைன், உங்கள்கிட்ட ரெண்டு விஷயத்தை நான் விட்டு விட்டு செல்கின்றேன். அந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் பற்றி பிடிக்கின்ற காலமெல்லாம் லன் தலிலோ, நீங்கள் நிச்சயமாக வழிகட்டு போக மாட்டீர்கள். வழிகட்டுனா மதம் மாறுறது, இஸ்லாத்திலிருந்து குஃபுருக்கு போறது மட்டுமல்ல, எந்தெந்த செயல்கள் எல்லாம் வழிகேடாக இஸ்லாமிய மார்க்கத்தை தாண்டி பொது வாழ்க்கையில் எதெல்லாம் வழிகேடாக பார்க்கப்படுகின்றதோ அந்த விஷயத்திற்கெல்லாம் நீங்கள் செல்ல மாட்டீர்கள். எப்பொழுது மாலம் தமசக்தும் பிஹிமா, அந்த இரண்டு விஷயத்தை சரியான முறையில் நீங்கள் பற்றி பிடித்துக் கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களை யாராலும் வழியெடுக்க முடியாது அப்படின்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல முதல் விஷயம் கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வினுடைய வேதம். இரண்டாவது சுன்னத் ரசூலி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், செயல், அதே போன்று நடைமுறைகள். இந்த ரெண்டு விஷயத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் பெற்றோர்கள் நாம் கொடுக்கிறோம் என்பதையும் தாண்டி அது கொடுக்கப்படுகின்ற இடங்களாக இருக்கக்கூடிய மதரசாக்களில் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அதுல நாம கரெக்டா இருந்துட்டோம்னு சொன்னா லன் தலில்லோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கின்ற வாக்கு இந்த ரெண்டு விஷயத்தையும் நான் தெளிவா சொல்லணும்னா மத்த மதரசால இந்த ரெண்டு விஷயத்தையும் உங்க பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் நிச்சயமாக வழிகட்டு போக மாட்டார்கள் நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இன்னைக்கு பிள்ளைகள்கிட்ட வாலிப சமூகத்திட்ட எல்லாமே இருக்கு, துணிச்சல் இருக்குது, வீரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனா இன்னைக்கு நம்ம சமுதாயத்தினுடைய வாலிபர்களுடைய உள்ளத்துல இல்லாத ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா குர்ஆன் மட்டும்தான். இந்த குர்ஆனை அவர்கள் சரியான முறையில் தங்களுடைய உள்ளத்தில் ஏந்தி கொண்டார்கள் என்றால் நிச்சயமாக நம் மஹல்லா சிறந்த மஹல்லாவாக மாறும். அடிப்படை கல்வியாக நம் மஹல்லாவில் மதரசாவினுடைய கல்வியை நம்முடைய பிள்ளைகள் அனைவரும் பெற்றிருக்கின்றார்கள் என்பதாக கொஞ்சம் ஆழமாக பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். இரண்டாவதாக, ஒரு மஹல்லா சிறந்த மஹல்லாவாக உருவாகுவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைத்த விஷயம் துறை சார்ந்த அறிஞர்களை உருவாக்க வேண்டும். நிறைய விஷயம், ஒவ்வொரு விஷயங்களை பேசணும், நிறைய பேசலாம். மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்க வேண்டும். அதை தாண்டி செல்வந்தர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த மஹல்லாவினுடைய மேம்பாட்டிற்காக பாடுபட வேண்டும். இந்த விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைமுறைப்படுத்தியதனால் மஸ்ஜித் நபவி மதீனாவோடு சேர்ந்திருக்கின்ற மஹல்லா அன்றைய காலத்துல உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய மஹல்லாவாக மாறியது. அப்ப துறை சார்ந்த அறிஞர்களை நாம் உருவாக்க வேண்டும். கல்வியில அடிப்படை கல்வியை கொடுத்ததுக்கு பின்னால் உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல அந்த சமுதாயத்தினுடைய மக்கள் எந்த அளவிற்கு பயணித்திருக்கின்றார்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். கல்வி பெற்ற சமூகம் மட்டுமே உலகத்துல சிறந்த சமுதாயமாக மாற முடியும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா இரண்டு சாய்ஸ் கொடுத்தாங்க. இப்ப கல்வி ஒரு சமுதாயத்திற்கு கிடைக்கின்ற பொழுது அதிகாரமிக்க சமுதாயமாக அந்த சமுதாயம் மாறும். இன்னைக்கு நமக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு சொன்னா பிற நபர்களை பிற சமுதாயத்தை சார்ந்து நிற்கின்றோம். என்ன காரணம்? அதிகார வர்க்கம் இல்லாத சமூகமாக நம் சமுதாயத்தை நாம் உருவாக்கிட்டோம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டு விஷயங்களை அல்லாஹ் தாலா தேர்ந்தெடுக்க சொன்னார். ஒன்று, அல்லாஹ் தாலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, ரெண்டு விஷயத்துல ஏதாச்சும் ஒண்ணுதான் நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டும். முதலாவதாக இல்ம் என்று சொல்லக்கூடிய அறிவை நான் உங்களுக்கு தருகின்றேன், இதை தேர்ந்தெடுக்கிறீங்களா, அல்லது உலகத்தினுடைய ஒட்டுமொத்த ஆட்சியை நான் உங்களுக்கு தருகின்றேன், இந்த ரெண்டுல எதை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹ் தாலா தேர்ந்தெடுக்க சொன்ன பொழுது ஃபக்தார சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள் இல்ம், அறிவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். ஃபஆதாஹுல்லாஹுல் முல்க், அறிவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தேர்ந்தெடுத்ததனால் அல்லாஹ் தாலா ஆட்சியையும் சேர்த்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்ததாக வரலாறுகள்ல உண்டு. ஆட்சி அதிகாரமிக்க சமுதாயமாக நம் சமுதாயம் மாற வேண்டும் என்று சொன்னால் அறிவு மிக்க சமுதாயமாக நம் சமுதாயத்தை உருவாக்குவதில் மஹல்லாவினுடைய குறிப்பாக ஒவ்வொரு வீடுகளிலும் நாம் நம்முடைய பிள்ளைகள், அது வேற பிள்ளையாக தம் பிள்ளையாக இருந்தாலும் அவன் படிக்கின்ற படிப்பு உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல எந்த அளவிற்கு சரியான இலக்கை நோக்கி பயணிக்கின்றான் என்பதை உறுதி செய்யாத வரை நம் மஹல்லா சிறந்த மஹல்லாவாக மாற முடியாது. ஆட்சி அதிகாரத்தினுடைய அடிப்படையாக அல்லாஹ் தஆலா வைத்திருப்பது அறிவை தான். அதிகார வர்க்கம் மிக்க சமூகமாக நம் சமுதாயம் மாறணும், நம்ம சமுதாயத்துக்கு இப்படியெல்லாம் பிரச்சனை வருது, இப்படியெல்லாம் நம்ம சமுதாயத்தை அவர்கள் வஞ்சிக்கின்றார்கள் என்பதை தாண்டி அதை பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கான ஆளுமைகளை நம் சமுதாயத்தில் உருவாக்குவதற்கு தயார் விட்டு விட்டோம்.
அலம் தர இலல் மலை மின் பனி இஸ்ராயீல மின் பஅதி மூசா, பனி இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு நபியை அனுப்பினான். அந்த நபி அந்த மக்களிடத்தில் பேசுகின்றார், இப்அத் லனா மலிகன் நுகாத்தில் ஃபீ சபீலில்லாஹ். அந்த மக்கள் அனைவரும் அந்த நபியிட்ட போய் கேட்கிறாங்களா, எங்களுக்கென்று ஒரு அரசரை, ஒரு அதிகாரமிக்க ஆளுமையை எங்களுக்கு நீங்க அனுப்பணும். நுகாத்தில் ஃபீ சபீலில்லாஹ், நாங்கள் அந்த அரசனை கொண்டு, அந்த அதிகாரமிக்க ஒரு நபரை கொண்டு நாங்கள் அல்லாஹ்வினுடைய பாதையில போர் செய்யணும். அந்த நபி சொன்னாங்களா, இன்னல்லாஹ பஅத்த லக்கும் தாலூத மலிகா, தாலூத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆட்சி அதிகாரமிக்க ஒரு நபரை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அனுப்பி இருக்கிறான். அவரை வச்சு நீங்க கேட்டீங்களா இல்லையா, போர் செய்ய ஒரு ஆள் வேணும்ட்டு, ஒரு அதிகாரமிக்க ஒரு ஆள் வேணும், ஒரு ஆட்சியாளர் வேணும் நீங்க கேட்டீங்க. ஆனா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தாலூத் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசன் அனுப்பி இருக்கான். பார்த்தா அவரு பொருளாதார வசதியில ஒண்ணுமே கிடையாது. வளமிகுத்தமினல் மால், அந்த மக்கள் சொன்னாங்களா, இவர் எப்படி நாங்க அரசரா ஏத்துக்கிறது, இவர்கிட்ட பொருளாதார வசதி ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு அந்த மக்கள் அந்த நபியிடத்தில் சொன்ன பொழுது அல்லாஹ் தஆலா அந்த நபி சொன்னதாக ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல இந்த வசனத்தை பதிவு செய்வான். இன்னல்லாஹ் அஸ்தஃபாஹு அலைக்கும், அல்லாஹ் தஆலா அந்த தாலூத்தை உங்களுக்கு தேர்ந்தெடுத்திருக்கின்றான். வஸாதஹு பஸ்ஸதன் ஃபில் இல்மி வல் ஜிஸ்மி, அந்த தாலூத் என்று சொல்லக்கூடிய நபருக்கு அல்லாஹ் தஆலா அறிவை அதிகமாக கொடுத்திருக்கின்றான் என்று, அறிவு பெற்ற சமுதாயம் தான் ஆளுமை மிக்க சமுதாயமாக மாறும் என்பதை அல்லாஹ் தஆலா அந்த தாலூத் என்று சொல்லக்கூடிய அந்த அரசனுக்கு அறிவை கொடுத்தேன் என்று ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அப்ப அடிப்படை கல்வியாக மார்க்க கல்வியோடு சேர்த்து உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சரியான இலக்கோடு பயணிக்கின்ற மஹல்லா மட்டுமே முன்மாதிரி மஹல்லாவாக பயணிக்க முடியும். இந்த விஷயத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிப்படை கல்வியாக மார்க்க கல்வியோடு சேர்த்து துறை சார்ந்த அறிஞர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஸ்ஜித் நபவியை சுற்றி இருக்கக்கூடிய மஹல்லா வாசிகளில் தேர்ந்தெடுத்து கொடுத்ததனால் தான் அன்றைய காலத்துல சிறந்த மஹல்லாவாக மஸ்ஜித் நபவியை சுற்றி இருக்கின்ற மஹல்லா உருவானது. அப்படிப்பட்ட ஒரு மஹல்லாவாக, ஒரு முன்மாதிரி மஹல்லாவிற்கு தேவையான விஷயங்களாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் கட்டமைத்தார்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையும் எடுத்து பயணிக்கக்கூடிய மஹல்லா வாசிகளாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.